வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பட்டா சிட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்க போகிறோம். வெரி சிம்பிள் மெத்தட் தான், ஜஸ்ட் 2 மினிட்ஸ் போதும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இது கூகுள் டைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய்ட்டு பட்டா சிட்டா இன் தமிழ்நாடு அதில் முதல் வர லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த வியூ பட்டா இந்த லிங்கை கிளிக் பண்ணாமல் இ சர்வீஸ் லிங்க் கிளிக் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுக்கு எளிமையான முறையில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் போக வசதியாக இருக்கும். நான் இதோட டைரக்ட் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஈஸியாக அங்கே போய் கிளிக் பண்ணி டைரெக்டாகவே இந்த பேஜுக்கு வந்துடலாம். இது வந்து டிஃபால்ட்டாகவே இங்கிலீஷ் வடிவில் தான் இருக்கும். நம்ம தமிழ் வேணும், நம்ம தமிழை மாற்றிக்கலாம், அல்லது இங்கிலீஷில் இருக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு தமிழ் இருந்தால் நம்ம தமிழே வச்சுக்கலாம், தமிழ் வடிவம். இதில் வந்து முதல் லிங்க் நில உரிமை பட்டா புலப்படும் சிட்டா நகர நில அளவை பதிவேடு விவரங்களை பார்வையிட, இது முதல் லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் லிங்க் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய முதல்ல மாவட்டம் தேர்வு செய்ய சொல்லும். உங்களுடைய மாவட்டம் என்ன மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். பகுதி வகை கிராமப்புறமா நகர்ப்புறமா? கிராமப்புறம் தான். அடுத்து வட்டம். வட்டம்ன்றது உங்களோட தொகுதி, உங்கள் தொகுதி பெயர், உங்கள் தொகுதி என்ன தொகுதி, என்னுடைய தொகுதி நான் செலக்ட் பண்ணிக்கணும். கிராமம் இங்கே வந்து உங்களுடைய இப்போ ஒரு வருவாய் கிராமத்தில் நிறைய வில்லேஜுங்க இருக்கும். 3 2 வில்லேஜ் இருக்கும், அதிகபட்சமாக 4. அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய வருவாய் கிராமம் அதுதான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்கள் ஊர் செலக்ட் பண்ணக்கூடாது, உங்களுடைய வருவாய் கிராமம், அதாவது ஊராட்சி மன்ற ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அதுதான் வருவாய் கிராமம். எனது போரூர். அடுத்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட. இங்கே வந்து நம்ம 3 விதமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட்டா சிட்டா 3 விதமாக, பட்டா எண் வச்சு, புலையன் வச்சு, அப்படின்னா பெயர் வாரியான. எனக்கு பெயர் மட்டும் தான் தெரியும், பட்டா எண் புல எண் தெரியாது. அப்படி இல்லையா என்னுடைய பட்டா எண் தெரியும், எனக்கு ஒரு பட்டா எண்ணில் நிறைய புல எண் பிரிவெண் இருக்கும். அப்படி இல்லையா எனக்கு ஒரே ஒரு புல எண் மட்டும் தான் தெரியும், எனக்கு அதை வச்சு என்னுடைய மற்ற லேண்ட் எல்லாத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதுக்கு போயிருக்கலாம். இப்போ என்னுடைய சிம்பிளாக சொல்லப்போனால் என்னுடைய பட்டா எண் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டா எண், என்னுடைய பட்டா எண் எட்டு ஆல்ரெடி இருக்குது. என்னுடைய பட்டா எண் 690. அங்கீகார மதிப்பு இங்கே கேப்சா, இது வந்து இதை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்க. இது வந்து கேஸ் சென்சிட்டிவ் கிடையாது. நம்ம ஸ்மாலில் கேபிட்டல் எப்படின்னு கொடுக்கலாம். ஓகே, இது வந்து அதே பேஜ் ஓப்பன் ஆகாது, நெக்ஸ்ட் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். சில ப்ரௌசர்லாம் பாப்அப் பண்ணுற ஆப்ஷன் டிசேபிள் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம எனேபிள் பண்ணால் தான் இது ஓப்பன் பண்ண முடியும். அதை பற்றி என்னுடைய ஃபோனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, சில பேர் சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க ஃபோனில் டவுன்லோட் பண்ண முடியாது சொல்லிட்டு, அதை பற்றி அனதர் வீடியோ போடுறேன், அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பட்டா 690ஓட பட்டா சிட்டா காப்பி. இது வந்து கூட்டு பட்டாவாக 2 பேர் பேரில் இருக்குது. இதுதான் புலையன் உட்பிரிவெண். நம்ம இங்கே பார்த்தோம் இல்லைங்களா? ஜஸ்ட் 2 மினிட்ஸ்.
இங்கே பார்த்துட்டீங்களா புலையின் உட்பிரிவு, அதில் தான் நம்ம இது போடணும். 171, 172 1D, 172 1Dயும் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். It will take time. Wait, கரெக்டாக என்னுடைய ரெவென்யூ வில்லேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். 172 1D. நம்ம இப்போ பட்டா சிட்டா வேணால் நம்ம கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை எஃப்எம்பி வேணால் நம்மளுடைய லேண்டுடைய வரைபடம் வேணால் அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதை பற்றி நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். ஆனால் தற்போது புலப்படம் வந்து கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, அது ஏன்னு தெரியல. மதிய பட்டா இந்த ஓகே, அவ்வளோதான். கீழே இருக்கிற கேப்சா தூக்கி டைப் பண்ணிட்டு சமர்ப்பி கொடுக்கும். அதே பேஜ் தான் இங்கே என்ன ஓப்பன் ஆச்சோ அதே தான் இங்கேயும் ஓப்பன் ஆகும். புதுசாக இது ஓப்பன் ஆகும். நம்ம தேடுற விதம் வந்து பட்டா நம்பர் வச்சு தேடிக்கலாம், பிள்ளையின் உட்பிரிவின் வச்சு தேடிக்கலாம், பெயரை வச்சு தேடிக்கலாம். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்காக நம்ம அதிகமாக ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு அங்கே காசு கொடுத்து 50 ரூபா, சிட்டி சைட்லாம் 50 ரூபா, கிராமத்தில் 30 ரூபா நம்ம பண்ண தேவையில்லை. நம்ம ஜஸ்ட் லேப்டாப் இருந்தாலும் பிசி இருந்தாலும் நம்மளாவே பண்ணிக்கலாம். அடுத்து நான் மொபைல் மூலியமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது வீடியோ, சின்ன வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ மறக்காம அதையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for watching.